Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
துணை குடியரசுத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி செல்கிறாராம், எப்படி பாக்குறீங்க?
ராமர் கோயிலுக்கு ஹரித்வார் போகிறேன்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் போனார். அதிமுக அலுவலகத்தை பார்வையிட போகிறேன்னு எடப்பாடி போனார். ஆனால் ரெண்டு பேரும் போனது அமித்ஷாவை பார்க்க தான் போனாங்க. சிபி ராதாகிருஷ்ணன் இப்போது ஒரு காரணம். அதிமுகவில் யார் பிஜேபியின் சிறந்த அடிமை என்பதில் நிரூபிப்பதில் போட்டி நடந்து கொண்டிருக்கிறது.
ம்
அந்த போட்டிக்கு தகுந்த மாதிரி இவர்கள் சிறந்த அடிமை யார் என்பதை நிரூபிப்பதற்கான போட்டியில் செங்கோட்டையன் போன முறை சென்றார், இந்த முறை எடப்பாடி சென்றிருக்கிறார்.
ம்
போயிட்டு வந்த பிறகுதான் தெரியும்.
ம் அதிமுகவின் உட்கட்சி விவகார விவகாரங்கள் தொடர்பாக பேசுறதுக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களோ?
பிஜேபி என்னைக்காவது சொன்னதை செஞ்சுருக்காங்களா? சொல்லாததான் செய்வாங்க. சொன்னதுக்கு நேர்மறையாக செய்வாங்க. இல்லைன்னா அவர்கள் எதை சொல்கிறார்களோ அதுக்கு ஆப்போசிட்டான விஷயம் நடக்கும். இது அவர்களது வழக்கம். எனவே வந்து உட்கட்சி விஷயத்தில் தலையிட மாட்டோம் என்று சொன்னால் செங்கோட்டையனை சந்திப்ப வேண்டிய அவசியம் என்ன? ஓபிஎஸ்ஐ தவிர்த்தவர்கள், டிடிவி தினகரனை தவிர்த்தவர்கள், நான் விமான நிலையத்திற்கு வந்து வரவேற்பதற்கு வாய்ப்பு கொடுங்கள் என்று கேட்ட ஓபிஎஸ்ஐ அந்த வாய்ப்பே கொடுக்காமல் தவிர்த்தவர்கள், செங்கோட்டையனை அழைத்து, அதுவும் அதிமுகவில் அனைத்து பதவியிலிருந்தும் நீக்கப்பட்ட ஒரு அடிப்படை உறுப்பினராக இருக்கக்கூடிய செங்கோட்டையனை அழைத்து பேச வேண்டிய தேவை எங்கிருந்தது? தேவை எங்கிருந்தது? இன்றைக்கு அப்படிப்பட்ட செங்கோட்டையனை நீக்குவதற்கு கூட அஞ்சக்கூடிய எடப்பாடியினுடைய தலைமை ஆளுமை எங்கே இருக்கிறது என்ற கேள்வி வரும் அல்லவா? அந்த கேள்விக்கு யார் பதில் சொல்வது?
ம்
செங்கோட்டையனை நீக்கு நீக்க முடியல, பொறுப்புலேருந்து எடுத்தார்.
அதான் பொறுப்புல இருந்து எடுத்துட்டாரு எடுத்துட்டாரு.
அவர் போய் செங்கோட்டையன் போய் அமித்ஷாவை பார்த்துட்டு வந்த பிறகு ஏன் கட்சியிலேருந்து நீக்கல, ஏன் நீக்கல? அமித்ஷா ஃபோன் பண்ணி சொன்னாரா நீக்கிறாதன்னு?
அமித்ஷா என்ன கூட்டணி தலைவர் தானே?
ஆ, அப்புறம் எதுக்கு அங்கே போய் பார்க்குறீங்க?
கூட்டணி தலைவர் தானே?
பிஜேபி போய் பார்த்ததுனால தானே, பிஜேபிக்கு அகேன்ஸ்டாக பேசுனதுனால அன்வர் ராஜாவை நீக்கினவர் தானே இவர். ஆர்எஸ்எஸ் பேரணியை துவங்கி வைத்தார் என்று சொல்லி தளவாய் சுந்தரத்தை நீக்கினவர் தானே எடப்பாடி, திரும்ப சேர்த்துக்கிட்டாரு. அதே ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத்தை பார்த்து மாலை அணிவித்து மரியாதை செய்த வேலுமணியை ஏன் நீக்கல? ஏன் நீக்கல? பணம் அதிகமாக வச்சுருக்காருண்ணா, உங்களை விட செல்வாக்கு அதிகமாக இருக்குண்ணா, உங்களை விட அதிகமான எம்எல்ஏக்கள் அவர் முன்னால் இருக்காருண்ணா, ஏன் நீக்கல? அப்போ யாருக்கு உனக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கட்சியை நடத்துனீங்க அப்படின்னா கட்சி சின்ன போகிறதுக்கு காரணமாக இருந்தவர் யார்? எடப்பாடி தானே. அப்போ எடப்பாடி அவர்கள் வெளியே வந்து அவர் பிஜேபிக்கு சீட்டு கொடுக்க மாட்டார், பிஜேபி வந்து கூட்டணி ஆட்சிக்கு ஒத்துக்கொள்ள மாட்டார் என்று சொன்னாலும் உள்ளே இருக்கக்கூடிய நிலவரம் என்ன?
இது வெளிப்படையாக தெரிகிறது.
ம் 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 ம்.
ஓகே, அப்போ எல்லாரும் பிஜேபிக்கு அதிமுக அடிமை அடிமைப்படுத்து படுத்தும் பொழுது அதிமுகவை வந்து பிஜேபி கபலீகரம் செய்வதற்கு, அதிமுகவை அவர்களிடம் சரண்டர் பண்ணுவதற்கு இவர்கள் எதற்கு அதிமுக தலைவர்களாக இருக்க வேண்டும்? சொல்லுங்க பாபு. ஒரு அதிமுக தலைவன் இல்லையா? எம்ஜிஆர் உருவாக்கிய ஒரு அதிமுக தலைவன் பிஜேபி உதவி இல்லாமல் நாங்கள் அதிமுகவை மீண்டும் ஆட்சிக்கு கொண்டு வருவோம் சொல்வதற்கு வக்கு திராணி இல்லாத ஒரு தலைவனை கம்மியோ அதிமுக ஒருத்தன் கிடையாது.
ம்.
எம்ஜிஆர் உருவாக்கிய, ஜெயலலிதா உருவாக்கிய ஒரு தலைவனுக்கு கூட அந்த தகுதி இல்லையா? அப்போ எல்லா பேரும் ஊழல் பண்ணிட்டு உங்கள் ஊழலிலிருந்து தப்பிப்பதற்காக பிஜேபி பின்னால் போய் சரண்டர் ஆகுறீங்களா? அப்போ அதிமுகவுடைய கடைக்கோடி தொண்டன் அவன் என்ன பண்ணுவான்? அதிமுகவுடைய வட்ட செயலாளர், கிளை செயலாளர், ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர், இவர்கள் இவர்களது நிலைமை என்ன? இந்த முறை அதிமுக தோற்றால் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு இப்போ இருக்கக்கூடிய அனைத்து ஜென்ரேஷன் காலி, என்ன பண்ணுவீங்க? அவர்களுக்கு என்ன ஒரு வாய்ப்பு சொல்லுங்க பாப்போம். நீங்கள் முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர், இந்நாள் எதிர்க்கட்சி தலைவர், உங்களுக்கு ரத கஜ ரகாதிபதிகள் அனைத்தும் கிடைக்கும். இவர் கிடைக்குமா? ஜெயக்குமார் கிடைக்குமா? சி வி சண்முகத்து கிடைக்குமா? செல்லூர் ராஜு கிடைக்குமா? உதயகுமார் கிடைக்குமா? வேலுமணி கிடைக்குமா? தங்கமணி கிடைக்குமா? சொல்லுங்கள். இந்த வட்டம் தோற்றால் இவர்களுக்கு என்ன மதிப்பு இருக்கிறது, என்ன மரியாதை இருக்கிறது சொல்லுங்கள். அப்போ அதிமுக எம்ஜிஆர் உருவாக்கிய அதிமுகவை எம்ஜிஆர் படத்தை போடாமல், ஜெயலலிதா படத்தை போடாமல் அத்திக்கடவு அவிநாசி திட்ட விவசாயிகள் பாராட்டு விழா நடத்தியதுக்கு தானே செங்கோட்டையன் எதிர்ப்பு தெரிவித்தார் எதிர்ப்பு தெரிவித்தார். இப்போ எடப்பாடி படம் தான் பெருசாக இருக்குது. எம்ஜிஆர் ஜெயலலிதாவும் இடுப்புக்கு கீழே போயிட்டாங்க, காலில் இருக்காங்க. எடப்பாடி படம் தான் பெருசாக இருக்குது. அதனால விஜய் எம்ஜிஆர் படத்தையும் அண்ணா படத்தையும் போட்டு விஜய் ஓட்டு வாங்குறாரு, விஜய் ஓட்டு சேகரிக்கிறாரு. இப்போ விஜய்க்கு ஓட்டு அதிமுக தொண்டன் ஓட்டு போடுவாங்கன்னா, எம்ஜிஆரை தூக்கி எறிந்து விட்டு நான் தான் எம்ஜிஆர் என்று சொல்லக்கூடிய எடப்பாடிக்கு ஓட்டு போடுவானா? எடப்பாடி பிஜேபியுடன் தன் கட்சியை அடகு வைத்து விட்டு மக்கள் மத்தியிலே வந்து பகல் வேஷம் போடக்கூடிய ஒரு தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடிக்கு ஓட்டு போடுவாங்களா? யார் ஓட்டு போடுவாங்க?
செங்கோட்டையன் விதித்த பத்து நாள் கெடு முடிவடைகிறது, என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க?
செங்கோட்டையன் என்னத்தை முடிவு எடுக்கிறது? அன்னைக்கு தீ அன்னைக்கே நீக்கிட்டாரு. நீக்கின உடனே எல்லாரையும் சந்தித்து பேசி ஒரு எடப்பாடி வந்து பிஜேபி கிட்ட கூட்டணி வச்சிருக்காரு. நீங்கள் திருங்களும் பிஜேபியோட போய் பேசுறதுக்கு உங்களை நம்பி யார் பின்னால் வருவா? எடப்பாடி பின்னால் நிற்பாங்களா? உங்கள் பின்னாடி நிற்பாங்களா? உங்கள் பின்னாடி கட்சி தலைவர்கள் வரணும் அப்படின்னா நான் தனித்து நிற்பேன், பிஜேபி இல்லாமல் அதிமுகவை மீட்டெடுக்க போகிறேன் வாங்கன்னு சொன்னால் ஒட்டுமொத்த தொண்டர்களும் செங்கோட்டையன் பின்னால் திரளுவாங்க. நீங்களும் அமித்ஷா போய் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு எடப்பாடியே பெட்டர் தானே, எடப்பாடியே நல்லா சிறந்த அடிமை தானே. அவரே பார்க்கும்போது அவருக்கு பணமும் கொடுக்குறாரு, அமித்ஷா மோடியினுடைய கருணையும் இருக்குது அவருக்கு.
நீங்கள் செங்கோட்டையன் பணம் தர மாட்டீங்க, நீங்களும் மோடி அமித்ஷாட்ட போகிறீங்க அப்படின்னா அதுக்கு எடப்பாடியை பெட்டர்னு போயிடுவானா இல்லையா? எடப்பாடிக்கிட்ட எப்படி உங்கள் பின்னால் வருவான் சொல்லுங்கள்? இன்னைக்கு இரு கிடை இருக்கக்கூடிய இருபது சதவீத வாக்கு மோடிக்கு எதிரான வாக்கு. மோடிக்கு எதிரான வாக்கை வாங்கி வைத்துக்கொண்டு இருபது சதவீதத்தை வைத்துக்கொண்டு நீ மோடிக்கிட்டே திரும்பி போய் ஒப்படைச்சிங்கன்னா அவன் எப்படி? நீங்கள் போய் காலில் விழுகலாம், நீங்கள் போய் அடிமைத்தன அடிமை சேவகம் செய்யலாம். ஆனால் ஒரு உண்மை இல்லை, உரிமை இல்லை. எம்ஜிஆர் தொண்டன், ஜெயலலிதாவின் தொண்டன் எப்படி வந்து அடிமை சேவகம் செய்வான் சொல்லுங்க பாப்போம். அப்போ உனக்கு நீங்கள் எல்லாருமே ஒரே கூறிய குட்டையில் ஊறிய மட்டைகள் என்று சொல்லிட்டு அவன் வந்து திமுகவுக்கு ஓட்டு போடுவான், இல்லைன்னா வந்து விஜய்கிட்ட ஓட்டு போடுவான், இல்லைன்னா சீமான்ட்ட ஓட்டு போடுவான். எத்தனை பர்சன்டேஜ் யாருக்கு போக போகுதுன்றதான் இங்கே இங்கே கொஸ்டின் மார்க். ஸோ இருபது பர்சன்ட் திரும்பி அதிமுக வாங்குமா என்பது மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்.
இந்த முறை மெகா கூட்டணி அமைக்கணும் அப்படின்னு தீவிரமா இருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
மெகா கூட்டணியா இனி யாரை வச்சு அமைப்பார்? ஏற்கனவே இருந்த நாற்பத்தி நாலு பர்சன்ட்டை சசிகலாவையும் டிடிவி தினகரனை நீக்கி முப்பத்தி மூணு பர்சன்ட் ஆக்கினார். முப்பத்தி மூணு பர்சன்ட்டாக டி ஓபிஎஸ்ஸை நீக்கி இருபது பர்சன்ட் ஆக்கினார். இப்போ ஓபிஎஸும் டிடிவி என்டிஏல இருந்தாங்க. என்டிஏ கூட்டணி அண்ணாமலை வந்து பதினெட்டரை பர்சன்ட் வாங்கி வச்சுருந்தார். பதினொன்றரை பர்சன்ட் வந்து பிஜேபிக்கும் பதினெட்டரை பர்சன்ட் என்டிஏ கூட்டணிக்கும் வாங்கி வச்சுருந்தார். அந்த கூட்டணியில் இருந்த ஓபிஎஸ்ஸை விரட்டி விட்டார் எடப்பாடி, டிடிவி தினகரனை விரட்டி விட்டார். பாட்டாளி மக்கள் கட்சி தானாக போயிடுச்சு. இப்போ கட்சி ஃபுல்லாக வந்து அன்புமணிகிட்ட போகுதா ராமதாஸ்கிட்ட போகுதான்னு தெரியாது. இந்த சூழல் தே தேமுதிக இன்றைக்கி வெளியே நிற்கிது, யார்கிட்ட போக போகுதுன்னு தெரியாது. அண்ணாமலை தனியாக நிற்கிறாரு, அண்ணாமலையுடைய வாக்குகள் பிஜேபிக்கு விழுவான்னு தெரியாது. அப்போ பிஜேபி என்டிஏ கூட்டணியில் பெருக்கக்கூடிய வாக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணுலேருந்து அஞ்சு பர்சன்ட்டுக்குள்ளே தான் இருக்கும். அந்த அஞ்சு பர்சன்ட்டும் எடப்பாடி கிட்ட இருக்கக்கூடிய இருபது பர்சன்ட் சேர்ந்தால் இருபத்தஞ்சி பர்சன்ட் தானே வரும். முப்பத்தொம்போது பர்சன்ட் இருக்குது அப்படின்னு அமித்ஷா நினச்சிக்கிட்டு இருந்தார். அவர் கணக்கில் மண்ணை போட்டார் எடப்பாடி. எல்லாரையும் விரட்டி விட்டு இருபத்தஞ்சி பர்சன்ட் ஆக்கிட்டார். இருபத்தஞ்சி பர்சன்ட் ஆக்கின செங்கோட்டையனை நீக்கி ஒரு மூணு நாலு தொகுதியில் ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ணி அதையும் ஒரு ரெண்டு பர்சன்ட் வாக்கு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. பதினெட்டு பர்சன்ட் பதினெட்டு பர்சன்ட் ப்ளஸ் அஞ்சு பர்சன்ட் எவ்வளோ ஆச்சு? இருபத்தி மூணு பர்சன்ட். நாற்பத்தி ஏழு பர்சன்ட் இருக்கக்கூடிய திமுகவை தோக்கடிக்க முடியும்? எப்படி தோற்க முடியும்?
ம்
விஜய்கிட்டேருந்து விஜய் என்ன ஒட்டுமொத்த திமுக ஓட்டை பிடிச்சிட்டு போயிடுவாரா? அப்படிங்கிட்டு போயிடுவாரா? அதிமுகலேருந்து எடுப்பார், திமுகலேருந்து எடுப்பார், நாம் தமிழர்லேருந்து எடுப்பார். எவ்வளோ எங்கேருந்து போக போகுதுன்றதை பொறுத்தான அது இளைஞர்கள் ஓட்டுன்னு போகுது. அப்போ இவர்களுக்கு என்ன நிலையில் வந்து இவர்கள் தக்க வைத்துக் கொள்வார்கள் சொல்லுங்க.
ம்
அங்கே வந்து அப்போ ஒட்டுமொத்த கூட்டணியின் பலத்தை குறைத்து விட்டு இவர்கள் வந்து எப்படி வெற்றி பெறுவார்கள்?
ம்
வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு என்ன இருக்குது? அதுக்கான வாய்ப்பே இல்லையே.
அப்போ எந்த அளவுக்கு இவர்களால் வந்து கூட்டணியை வலுப்படுத்தி கொண்டு போக முடியும்? இப்போ ஒருமை ஒற்றுமைப்படுத்தினால் முப்பத்தொம்போது பர்சன்ட்டை விட கூட வரும் என்று அமித்ஷாவின் கணிப்பு. அப்போ இருந்துச்சுன்னா ஒரு அஞ்சு பர்சன்ட் ஆறு பர்சன்ட் ஒரு பத்து பர்சன்ட் வரைக்கும் இவிஎம்ஐயும் எலெக்ஷன் கமிஷனை வச்சு மேனிப்புலேட் பண்ணி ஜெயிச்சிடலாம் அப்படின்றது அமித்ஷாவினுடைய கணக்கு. அந்த கணக்கில் மண்ணள்ளி போட்டால் எடப்பாடி என்ன பண்ண முடியும் உங்களால்? இப்போ பெர்செப்ஷனை கிரியேட் பண்ணால் தானே பின்னால் பேக்ரவுண்டில் இவிஎம் வச்சு மேனிப்புலேட் பண்ண முடியும். பெர்செப்ஷனை கிரியேட் பண்ணால் தானே வெற்றி பெற வருவார்கள், இந்த கூட்டணிக்கு வாக்கு பலம் இருக்கிறது என்ற பெர்செப்ஷனை கிரியேட் பண்ணால் தான் இவிஎம் வச்சு மேனிப்புலேட் பண்ணி ஒரு அஞ்சு பர்சன்ட் ஆறு பர்சன்ட் வச்சு மேனிப்புலேட் பண்ணி ஜெயிக்க வைக்க முடியும். அதை அந்த அதிலே மண்ணள்ளி போட்ட எடப்பாடியை வச்சு எப்படி ஜெயிக்க முடியும்? இதுதான் இப்போ கொஸ்டின்.
ம். விஜயனுடைய வீக்கெண்ட் சுற்றுப்பயணம் எப்படி சார் இருந்தது?
யார் இது?
விஜய்.
விஜயா? திருச்சியா?
ஆமா, திருச்சி, அரியலூர், பெரம்பலூருக்கு பார்டர் வரைக்கும் போயிட்டு வந்திருக்காரு.
அரியலூர் போயிட்டு வந்துட்டாரா பெரம்பலூருக்கு? ஆ,
உள்ளெல்லாம் போக முடியல, டைம் ஆயிடுச்சு.
என்னைய பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு ஆர்கெஸ்ட்ரேட்டட் ஷோ.
ம்.
எப்படிப்பட்ட ஆர்கெஸ்ட்ரேட்டட் ஷோ அப்படின்னா வந்து இது இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இருக்காங்களே, விஜய் கூட இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு, மூவாயிரம் பேரை கூட்டிகிட்டு ஏர்போர்ட்டுக்கு வந்துடு. மூவாயிரம் பேர் வந்து ஏர்போர்ட்லேருந்து அந்த மரக்கடைக்கு போகிறதுக்கு அரை மணி நேரம் கூட ஆகாது திருச்சியில். ஓகே, மூவாயிரம் பேரை கூப்பிட்டு வந்துட்டு முன்னால் மூணு காரை மட்டும் வச்சுக்கிட்டு தொண்டர்களை நடக்க விடு. நடக்கிறதோட நடக்கிற மாதிரியே நம்ம காரை ஓட்டிகிட்டே போவோம். டிவி ஊடக மீடியாவுக்கு வந்து காமிச்சா இங்கிட்டு ஒரு இரநூறு மீட்ரு, இங்கிட்டு ஒரு இரநூறு மீட்ரு, நானூறு மீட்ரு, இந்த மூவாயிரம் பேரும் ஒட்டுமொத்தமாக நடக்கிற மாதிரி, என்டையர் திருச்சியே நடக்கிற மாதிரி, என்டையர் தமிழகமே ஒரு பின்னால் நடக்கிற மாதிரி அப்படிப்பட்ட ஒரு பிம்பம் கிரியேட் பண்ணப்பட்டது. அந்த மரக்கடையில் ஒரு ஐயாயிரம் பேர் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. கூட வந்த ஓ கூட வந்த ஒரு ஒரு மூவாயிரம் பேர், எட்டாயிரம் பேர். அப்போ இது வந்து ஒரு ஆர்கெஸ்ட்ரேட்டட் ஷோ. அப்போ நீ வந்து இப்படிப்பட்ட ஒரு ஆர்கெஸ்ட்ரேட்டட் ஷோவை நடத்திட்டு ஒட்டுமொத்த மீடியாவும் இன்றைக்கி வந்து விஜய்க்கு செல்வாக்கு இருக்கிறது, விஜய்க்கு தான் ஒட்டுமொத்த செல்வாக்கு இருக்கின்ற பிம்பத்தை மக்கள் மத்தியிலே தோற்றுவிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஆர்கெஸ்ட்ரேட்டட் ஷோ தான் அது. இந்த ஷோவை வச்சுக்கிட்டு நம்பி விஜய் ஏமாந்தால் அதுக்கு நம்ம ஒன்றும் செய்ய முடியாது.
ம்.
இந்த நம்பி ஏமாறக்கூடிய விட்டில் பூச்சிகள், அப்பாவி பொதுமக்கள், அப்பாவி இளைஞர்களை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
இல்ல, நின்ன இடத்துல நிறைய பேர் கூடியிருந்தாங்க, லட்சக்கணக்கான பேர் கூடியிருந்தாங்க.
எது எது ஆ
நின்ன இடத்துல, எந்த இடத்துல பேச போறாருன்னு சொன்ன இடத்துல அந்த இடத்துல கூட்டத்தை பாத்தீங்களா?
அந்த இடத்துல ஐயாயிரம் பேர் இருப்பாங்களா? அந்த இடத்துல ஐயாயிரம் பேர் இருப்பாங்களா? கூட வந்தது ஒரு மூவாயிரம் பேர் இருப்பாங்களா? ரெண்டாயிரம் பேர் சேர்த்துக்கோங்க. கூட வந்தது ஒரு ஐயாயிரம் பேர், அங்கேருந்து ஒரு ஐயாயிரம் பேர், பத்தாயிரம் பேர் வச்சுக்கோங்க.
சரி, மு க ஸ்டாலினை விட எடப்பாடி பழனிசாமியை விட அதிகமாக தானே இருக்கு கூட்டம்.
ஆமாம், தமிழ்நாடு முழுக்க இருந்து ஆளை நூற்றி ஐம்பது மாவட்ட செயலாளர்கள் ஆளில் கூட்டு வந்துருங்க, காரில் கூட்டு வந்துருங்க.
இல்ல கூட்டம் வந்த கூட்டம்னு நினைக்கிறீங்களா?
நூ அப்புறம் யாருங்க திருச்சிக்காரங்களை போய் பார்த்தாங்க?
தானா சேர்ந்த கூட்டம் இல்லையா?
தானா எங்கிட்ட சேர்றது கூட்டம்? திருச்சிக்காரங்களை போய் பார்த்தான்.
ம்.
எங்கேயாவது திருச்சிக்காரன் லோக்கலில் இருக்கக்கூடிய பொதுமக்களை பார்த்தீங்களா நீங்கள்?
ம்.
எல்லாம் வந்து நூற்றம்பது மாவட்ட செயலாளர்களுக்கு உத்தரவு போட்டு எல்லாரும் காரில் வந்துருங்க, எல்லாரும் நீங்கள் ஊர்வலம் மாதிரி நடந்து வரணும்.
காரு லாரி பஸ்ஸில் வரக்கூடாது என்று உத்தரவு போட்டு அந்த உத்தரவின்படி கூட்டி வரப்பட்ட, தமிழகமிலிருந்து கூட்டி வரப்பட்ட ஆட்கள். அது வந்து ஒரு பிரம்மாண்ட ஷோ.
விஜய்க்கு காசு கொடுத்து கூட்டு வராங்கன்னு நம்ப முடியுதுங்களா சார்?
ஏன் அப்புறம் காசு கொடுக்காம எப்படிங்க த திருச்சிக்கு என்னது மாநாட்டுக்கு அப்புறம் என்ன ஓசியா வந்தான் எல்லாரும்?
மாநாட்டுக்கு பாத்தீங்களா? மாநாட்டுக்கு கூட்டின கூட
மாநாடு ஓசியா வந்தான். ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களும் பணத்தை போட்டு செலவழித்து கூட்டு வந்திருக்காங்க.
சார் விஜயை பார்க்க வந்த கூட்டம் சார்.
கார்லாம் பஸ்ஸில் என்ன அதான் எப்படி வந்தான்? நடந்து வந்தானா? நடந்து வந்தானா?
ம்.
கார் வச்சு தானே வந்தான்.
ஆமா.
காரில் வந்து அவன் காசு கொடுத்து வந்தானா? காரில் எல்லாரும் காசு கொடுத்து வந்தானா? காரில் எப்படி வந்தான்? காரில் பஸ்ஸில் வந்தான், எப்படி வந்தான்?
ம்.
ஏன் இது என்ன இது? இதெல்லாம் வந்து இது இந்த மாதிரியான ஸ்டேஜ் மேனேஜர் ஷோ எத்தனை பார்த்துருக்கோம் நம்ம.
ம்.
அது உண்மையான ரெஃப்ளெக்ஷன் கிடையாது. உண்மையான ரெஃப்ளெக்ஷன் என்னது? உனது செயல்பாடுகளால். விஜய் வந்து நான் குறைச்செல்லாம் மதிப்பிடலை. விஜய்க்கு வந்து இளைஞர்கள் கூட்டம் இருக்குது, இளைஞர்கள் செல்வாக்கு இருக்குது, சரியா? பொதுமக்கள் செல்வாக்கு இருக்கா? ஒரு நடிகனுக்கான செல்வாக்கு இருக்குது விஜய்க்கு. ஆனால் அது பொதுமக்களுக்கான செல்வாக்காக எப்பொழுது மாறும் அப்படின்னா, நீ பேசக்கூடிய கருத்தில் தான் மாறும். பேசக்கூடிய கருத்து, ஓட்டு திருட்டு நடக்குதுன்னு சொன்னாங்களாம், இவர் எங்கேயோ கேள்விப்பட்டாராம், ஓட்டு திருட்டு நடப்பதுன்னு சொன்னார்கள், அதை கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்கிறார் அவர். சரிங்களா? அப்போ நேரடியாக ஓட்டு திருட்டு நடந்திருக்கிறது என்று குற்றச்சாட்டு கூட சொல்ல வக்கற்ற வகையில் தானே திரு விஜய் அவர்கள் இருக்கிறார்கள்.
அவர் பேசின விஷயங்களை அவ பாத்தீங்களா? அந்தந்த மாவட்டத்துக்குள்ள இருக்கிற பிரச்சனை, மாநில பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் எடுத்து பேசுவார். நீங்க தான் சொன்னீங்களே
எல்லா பிரச்சனையும் எல்லா பிரச்சனையும் எழுதி கொடுத்தா பேசாமல் என்ன பண்ணுவார்?
இதுக்கு சொல்யூஷன் நாங்க சொல்லுவோம், தேர்தல் வாக்குறுதியில சொல்லுவோம்.
தேர்தல் தேர்தல் அறிக்கை எவனோ எழுதி தர போகிறான், அது சொல்யூஷன் சொல்ல போகிறேன். உனக்கு என்னையா இருக்குது தலைவனா?
எல்லா கட்சிக்கும் தேர்தல் அறிக்கை யாரோ தான் சார் எழுதி தராங்க.
ஹலோ, எல்லா கட்சிக்கும் தேர்தல் அறிக்கை எழுதி தான் கொடுப்பாங்க.
ஜெயலலிதா அம்மாவே இன்னொருத்தவங்க எழுதி கொடுத்து தான் படிப்பாங்க.
எழு ஆமாம், எழுதி கொடுத்தா படிப்பாங்க. பட் அவங்களுக்கு அந்த சப்ஜெக்ட் நாலேஜ் இருக்குல்ல. உனக்கு என்ன சப்ஜெக்ட் நாலேஜ் இருக்குது? நாளைக்கு ஐஏஎஸ் ஆஃபீஸரை கேள்வி கேட்கக்கூடிய தகுதி யாருக்கு இருக்குது? ஜெயலலிதாவுக்கு இருக்குது, கலைஞருக்கு இருந்தது, இப்போ ஸ்டாலினுக்கு இருக்குது, எம்ஜிஆருக்கு இருந்தது. இப்படி தான் செய்யணும்னு சொல்லக்கூடிய உத்தரவு போடக்கூடிய தகுதி இருந்தது. நீ அடுத்தவன் எழுதி கொடுக்குறத படிக்கிறதுக்கே உனக்கு கஷ்டம் அப்படின்னா, நீ எப்படி உன்னை நம்பி எப்படி வந்து இந்த ஆட்சியை கொடுப்பாங்க மக்கள்? பிரச்சனைக்கு சொல்யூஷனுக்கு தீர்வு தேர்தல் அறிக்கையில் தான் இருக்கா? போய் சீமான் ஊர் ஊராக போய் பிரச்சனையை பேசுகிறாரு, தீர்வை சொல்கிறாரு. அவர் தீர்வு அவர் சொல்யூஷனில் ஏகப்பட்ட நம்மளுக்கு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அவர் சொல்கிறாருல, அட்லீஸ்ட்டு ஒரு பிரச்சனையை ஆழத்தை புரிந்து கொண்டு பேசுகிறாருல. அதனால தானே எட்டு பர்சன்ட் வாக்கு இன்னைக்கு அவருக்கு கிடைச்சது. அவருடைய கொள்கை சித்தாந்தம், அவருடைய சார்பு இந்நிலையிலெல்லாம் நம்மளுக்கு வந்து கருத்து வேறுபாடு இருக்குது. பட் ஆனாலும் அவர் ஒரு பிரச்சனையை புரிந்து அதோட ஒரு டைமென்ஷனாவது பேசக்கூடிய வல்லமை அவருக்கு இருக்கா இல்லையா?
ம்.
விஜய்க்கு என்ன இருக்குது வல்லமை சொல்லுங்கள்? கேள்வி கேட்பது நம்ம ஊரில் கூட, நம்ம ஊரில் இருக்கக்கூடிய டீ கடையில் உட்காந்து பேப்பர் படிக்கிறவங்க கேள்வி கேட்பாங்க. எல்லாத்தையும் என்ன வேணாலும் கேள்வி கேட்கலாம். கேள்வி கேட்பது சுலபம், அதுக்கு பதில் சொல்வது தான் திறமை வேணும். அந்த பதில் சொல்லக்கூடிய தகுதி வேணும், பதில் சொல்லக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் வேணும்.
ப்ராப்ளத்தை அனலைஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி வேணும். எதுக்கு வந்து விஜய்கிட்ட கேட்குறீங்க? எதுக்கு இப்போ தானே வந்திருக்காரு, அவர் போக போக கற்றுக்குவார். போக போக கற்றுக்கிறதுக்கு இது என்ன டியூட்டோரியல் காலேஜ்? அது சிஎம் சேர் வந்து tutorial college tutor principal chair அது. நீங்கள் கற்றுக்கிட்டு வர்ற வரைக்கும் நீங்கள் வந்து ஆட்சியை பயன்படுத்துவீங்க, நீங்கள் கற்றுக்குவீங்க. அது வரைக்கும் டியூட்டோரியல் காலேஜ் மாதிரி மக்கள் ஓட்டு போட்டு உங்களை தூக்கி வைக்கணுமா? அரசியல் விழிப்புணர்வு இல்லாமல், அரசியல் புரிதல் இல்லாமல், ஒரு பிரச்சனைக்கு தீர்வு சொல்ல தெரியாத தலைவன் எப்படிங்க தலைவனாக முடியும்? மக்கள் தலைவனாக முடியும்? அப்படி தானே ஓட்டு போட்டோம் எடப்பாடி. எடப்பா எடப்பாடிக்கு நம்ம ஓட்டு போடலை, ஜெயலலிதா அம்மாவுக்கு ஓட்டு போட்டோம், எடப்பாடி கிடைச்சார். நாலரை வருஷம் மத்திய ஒன்றிய அரசு செயல்படுத்திய மக்கள் விரோத திட்டங்கள் அனைத்தையும் செயல்படுத்தினார். படுத்தினாரா இல்லையா? அதுக்கு ஆதரவு தெரிவிச்சாரா இல்லையா? தெரிவிச்சுட்டு வந்து நான் பிஜேபியோட கூட்டணி இல்லை, ஒட்டும் இல்லை, உறவு இல்லை, இருபத்தாறு கிடையாது, இருபத்தி நாலு கிடையாது, இருபத்தாறு கிடையாது, முப்பத்தொன்னு கிடையாது சொன்னாரா இல்லையா? திரும்பியா பிஜேபியோட போய் விழுந்தாரா இல்லையா? இவர்களெல்லாம் எப்படிங்க தலைவனாக ஏற்றுக்கிறது? ஒட்டுமொத்த தமிழகத்தை வஞ்சிக்கக்கூடிய செயலை, பிஜேபியினுடைய வட நார்த் இந்தியன் கட்சியினுடைய சித்தாந்தத்தை திணிக்கக்கூடிய செயலை செய்யக்கூடிய பிஜேபி அரசை எதிர்க்கக்கூடிய வல்லமை பெற்ற தலைவர் நீங்கள் யாருங்க இருக்கா? ஒரே ஒரு ஆர்த்த தான் இருக்காரு, திரு மு க ஸ்டாலின். எடப்பாடியை நம்பினா எதிர்த்து மாநில உரிமை வாங்கி கொடுத்துருவாரா? எடப்பாடி நம்பியா இந்திய எதிர்ப்பை தடுத்து நிறுத்திடுவாரா? சொல்லுங்க. இல்லை விஜய் தடுத்து நிறுத்திடுவாரா? இல்லை சிறுபான்மை மக்களுக்கு ஏற்படக்கூடிய அழிவிலிருந்து விஜய் பாதுகாத்துருவாரா? சொல்லுங்க. ஓபிசி, பிசி, எஸ்சி, எஸ்டி இவனுடைய ஒட்டுமொத்த மத்திய அரசு பணிகளில் நிரப்பாம எத்தனை இடம் வேக்கண்டாக இருக்கு? இந்த கேள்வி கேட்பதற்கு தகுதி இருக்கா? இன்றைக்கு தாதுக்கள், கனிம வளங்களை சுரங்கத்தில் மைன் பண்ணுறது பொதுமக்கள் கருத்து கேட்பு தேவையில்லை, மத்திய அரசு முடிவு செய்வதுதான் இறுதி முடிவுன்னு முடிவு எடுத்திருக்கானே, அதை எதிர்த்து தமிழக மக்கள், தமிழக முதல்வர் மட்டும்தானே குரல் கொடுத்துருக்காரு. எடப்பாடி பேசினாரா? விஜய் பேசினாரா? சீமான் பேசினாரா? சீமான் எப்பயும் பேசிகிட்டு இருக்காரு, பேசினாரா? இல்லை தெரியுமா உனக்கு என்னென்னது?
ம்.
அப்போ ஒரு ஒரு ஒட்டுமொத்த மாநிலத்தினுடைய உரிமையை பறிக்கக்கூடிய செயலை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மத்திய ஒன்றிய அரசை எதிர்த்து கேட்பதற்கு கூட நாதி இல்லை அப்படின்னா, எதிர்கால இளைஞர்களது வாழ்க்கை இன்னைக்கு வந்து யுஎஸ் ஃபிஃப்டி பர்சன்ட் ட்ரம்ப் வரி விதிச்சிருக்காரு. வேலை இழப்பு எவ்வளவு, ரெவன்யூ லாஸ் எவ்வளவு, கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு போகுது, டைரக்டாக ஜாப் போக போகுது. ஒரு கோடி பேர் பாதிக்கப்பட போகிறாங்க டைரக்டாக, இன்டைரக்டாக ரெண்டு கோடி பேர் பாதிக்கப்பட போகிறாங்க. இந்த ரெண்டு கோடி பேருக்குடைய வாழ்க்கைக்கு யார் பதில் சொல்ல போகிறது? யார் பதில் சொல்ல போகிறது?
இதுக்கு கேள்வி இருக்கா? ஓட்டு திருட்டு, மிகப்பெரிய ஓட்டு திருட்டு நடந்து கொண்டிருக்கிறது. எஸ்ஐஆரை கொண்டாந்து விட போகிறான் எல்லா மாநிலத்துக்கும். மாநிலத்துக்கு வந்து சிறுபான்மை மக்கள் வாக்குகளையும் தலித் இளைஞர்களது வாக்குகளையும் ஒட்டுமொத்தமாக நீக்கிவிட்டு வெளி மாநில தொழிலாளர்களை வாக்குகளை எங்கெல்லாம் வீக்காக இருக்கோ பிஜேபி அங்கெல்லாம் சேர்த்து விட்டு ஒட்டுமொத்தமாக தமிழகத்தை கபலீகரம் செய்வது, தமிழகம் மட்டுமல்ல எல்லா மாநிலத்தையும் கபலீகரம் செய்யக்கூடிய முயற்சியில் இருக்கிற இருக்குது மோடி அரசு. ஓட்டு திருட்டு நடக்குதுன்னு யாராவது சொன்னாங்கன்னு தகவலை சொல்கிறாரு அவர். வந்து எதிர்த்து பேசுவதற்கு தெம்பு இருக்கா, திராணி இருக்கா? இல்லையே. அப்போ உன்னை எப்படி தலைவனாக ஏற்றுக்க முடியும்?
ம்.
ஒரு இளைஞன் வராரு, ஒரு ஊழலற்ற ஊழல் ப கரைபடியாதவர் வர்றாரு, அவரை எதுக்குறீங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு என்று கேட்பவர்களுக்கு ஒன்று சொல்லிக்கிறேன். ரெண்டு மாநாடு நடத்திருக்கிய, ரெண்டு மாநாடுடைய செலவு யார் பண்ணதுன்னு டிரான்ஸ்பரண்டாக இருந்தியா நீ? செலவு யார் பண்ணது? ரெண்டு மாநாட்டினுடைய செலவு யார் பண்ணது? நீ எவ்வளோ பணம் போட்டிருக்க? வாங்கின பணம் எவ்வளவு? டொனேஷன் எவ்வளவு? இது வரைக்கும் கணக்கு கொடுத்துருக்கீங்களா? அடுத்தவர் மேல் ஊழல் குற்றச்சாட்டு சொல்லக்கூடிய விஜய் தான் நேர்மையானவன் நிரூபிக்கணுமா இல்லையா? நிரூபிக்கணுமா இல்லையா? வந்தால் நல்லது செய்வோம்னு சொல்லக்கூடிய விஜய் வந்தால் என்ன நல்லது திமுக செய்யலை, என்ன நல்லது அதிமுக செய்யலை, அவர்கள் செய்ததில் என்ன குறைபாடு, நான் வந்தால் இதை சரி செய்வேன் சொல்லக்கூடிய தகுதியின் தெம்பு இருக்கா விஜய்க்கு? நான் எல்லாத்தையும் தேர்தல் அறிக்கையை சொல்லுவேன், நீ எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு உனக்கு நாங்கள் சொல்லுவோம்ப்பான்னு சொல்லி மக்கள் ஓட்டை வேறு இடத்துல போட்டு போயிட்டே இருப்பான். ஓகே, தேர்தல் அறிக்கையில் ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்குறேன்னு எடப்பாடி சொன்னார். ஆயிரம் ரூபா கொடுக்குறேன்னா ஸ்டாலின் சொன்னார். ஸ்டாலினை நம்பினா திமுகவுக்கு ஓட்டு போட்டான், ஜெயிக்க வச்சான். எடப்பாடியை நம்பலை, நூற்றி முப்பத்தெட்டு சீட்டில் ஜெயலலிதா ஜெயிச்சு கொடுத்த சீட்லேருந்து காலி பண்ணி அறுபது சீட்டாக மாற்றி விட்டு அறுபது சீட்டாக மாற்றி விட்டு போயிட்டான் மக்கள். அங்கே நம்பிக்கை, ஒரு தலைவன் மீது நம்பிக்கை வரணும், ஒரு தலைவனது செயல்பாடுகளின் நம்பிக்கை, ஒரு தலைவன் அவனது பின்புலத்தின் மீது நம்பிக்கை. இவன் பிஜேபிக்கு விளைவாக மாட்டான் என்ற எண்ணம் வரணும். பிஜேபியால் தான் இறக்கிவிடப்பட்டான் என்ற எண்ணம் வந்தால் மக்கள் உங்களை ஒதுத்து ஒதுக்குவார்கள். விஜய் மேலே அந்த எண்ணம் இருக்கிறது, அந்த பிம்பம் இருக்கிறது. எனவே அது வந்து விஜய் அது அதை கிளாரிஃபை பண்ணுற வரைக்கும் அவருக்கு இங்கே வந்து வண்டி செல்ஃப் ஸ்டார்ட் ஆகாது. கூட்டத்தை கூட்டலாம், நூற்றி ஐம்பது மாவட்ட செயலாளர்களை சொல்லி அனைவரையும் வர சொல்லி போகிற இடத்துல எல்லாம் கூட்டத்தை காமிக்கலாம். அந்த கூட்டம் உருவாக்கப்பட்ட கூட்டம், தானாக சேர்ந்த கூட்டம் அல்ல.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.
மிக்க நன்றி.